Welcome to allinonenandhini channel. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2025 ராகு கேது பயிற்சினால் பதவி சம்பள உயர்வு பெறப்போகக்கூடிய ராசிகள் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த 2025ஆம் ஆண்டு சனி, குரு, ராகு, கேது பயிற்சிகள் அப்படின்னு முக்கியமான கிரக பயிற்சிகள் நடைபெறுதுங்க. இதில் நிழல்கள் கிரகங்கள்னு அழைக்கப்படக்கூடிய ராகு மீனத்தில் இருந்து கும்பராசிக்கும், கேது கன்னியிலிருந்தும் சிம்ம ராசிக்கும் பயிற்சியாக இருக்கார். இந்த பதிவில் கேது சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறதுனால என்ன ராசிகளுக்கு தங்கள் வாழ்க்கையில் எதிர்நிலையில் முன்னேற்றம், பதவி உயர்வு கிடைக்கும்னு தெரிஞ்சுக்குவாங்க. நிழல் கிரகம், சர்ப்ப கிரகம்னு அழைக்கப்படக்கூடிய ராகு மற்றும் கேது ராசிக்கால சக்கரத்தில் எதிராக அமரக்கூடியது. தற்போது ராகு மீன ராசியிலும் கேது கன்னி ராசியிலும் இருக்காங்க. இவங்க மே 19ஆம் தேதி பயிற்சியாக உள்ளாங்க. இந்த பயிற்சியின் போது ராகு கும்பராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் பயிற்சியாக இருக்காங்க. பொதுவாகவே இந்த கிரகங்கள் நற்பலனை தராது. இருந்தாலும் அவங்களோட அமைப்பினால் சில ராசிகள் சுப பலனை பெற வாய்ப்புள்ளது. அந்த வகையில் வேலை, தொழில் முன்னேற்றம், பண பலன்கள் பெற உள்ள ராசிகள் யாதுன்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் ராசி மேசராசி. மேசராசிக்கு கேதுவின் அமைப்பானால் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பெறலாம். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியும். பணியிடத்தில் மரியாதை அதிகரிக்கும். உங்கள் வேலை, தொழில் தொடர்பான புதிய யோசனைகள் மூலம் சிறப்பாக வெற்றியடைய பெறலாம். பணியிடத்தில் மூத்த அதிகாரிகள் ஆதரவை பெறுவீங்க. அதற்கு முழு ஆதரவு நிறைந்ததாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரவங்க தைரியஸ்தானத்தில் கேது அமர உள்ளார். இது காரணமாக உங்களோட எல்லா துறையிலும் சிறப்பான வெற்றி தேடி வரும். உங்கள் செயலில் வீரமும் தைரியமும் அதிகரிக்கும். எதிரிகளை வெல்ல முடியும். பணியிடத்தில் மரியாதை பெறுவீங்க. உங்களோட ஆரோக்கியம் மேம்படும். நீண்ட காலமாக இருக்கக்கூடிய நோயிலிருந்து நிவாரணம் அடைவீங்க. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு கிடைக்கும். கடகராசிக்கு தனஸ்தானத்தில் கேதுவின் சஞ்சாரம் நடக்க இருக்குது. இது காரணமாக இரும்பு, எண்ணெய், மதுபானம் தொடர்பான தொழில் செய்யக்கூடியவங்க பண லாபங்கள் முன்னேற்றம் தரக்கூடியதாக அமையும். வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு புதிய சொந்தங்கள் பெறுவீங்க. அதன் மூலம் லாபம் நிறையும். உடன் பிறந்தவங்களின் முழு ஆதரவு உங்களின் முன்னேற்றத்துக்கு உதவும். பணியிடத்தில் சூழல் சாதகமாக இருக்கும். வாழ்க்கையில் அடுத்த கட்ட வெற்றி பெறுவதற்கான சூழல் உருவாகும். பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். அடுத்து கன்னிராசிக்காரவங்க. கன்னிராசியை சேர்ந்தவங்க இந்த ராகு கேதுவின் பயிற்சினால் சிறப்பான நன்மைகளை தரக்கூடிய தான் இருக்கும். பழைய கடன்களில் இருந்து விடுபடுவீங்க. நோய்கள் குறையும். நீதிமன்றத்தில் நிலுவையில் வரும் வழக்குகள், தகராறுகள் முடிந்து நிம்மதி அடைவீங்க.
ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பான வியாபாரம் செய்யக்கூடியவங்க ரொம்ப சாதகமான காலமாக இருக்கும். நிதி நிலைமை மேம்படும். துலாம் ராசிக்காரவங்களுக்கு லாபஸ்தானத்தில் கேதுவின் சஞ்சாரம் நடக்குது. இதன் காரணமாக உங்களோட விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலமாக அமையும். அதோட குருவோட பார்வை உங்கள் ராசி மீது விழுவதனால உங்களோட வருமானம் அதிகரிக்கும். தடைப்பட்டு வந்த வேலைகள் முடிக்க முடியும். தொழில் வேலை செய்கிறவங்க எச்சரிக்கையாக செயல்பட்டால் முன்னேற்றத்திற்கான லாபத்தை பெறலாம். தொழில் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது நிதானமாகவும் புத்திசாலித்தனத்தோடையும் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.